கொட்டாஞ்சனை மாணவி அம்ஷிகா தற்கொலை செய்து கொண்டமைக்கு ஆசிரியர் ஒருவரின் தவறான செயற்பாடு காரணமென தெரிவித்து இன்று கொழும்பில் பல்வேறு பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன் பொழுது ஆர்ப்பாட்டக்காரர்கள் இவ்வாறான கருத்தினை தெரிவித்திருந்தனர்.
இதன் காரணமாக ஒவ்வொருவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இது குடும்பத்தில் அவங்களுக்கு மட்டுமில்லை, இது எல்லாத்துக்கும், எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்கூல் மாணவிகளை விட்டு அடிக்க வைக்கணும்.
வாங்க அண்ணே, இந்த இவங்க கொஞ்சம் பேசுங்க தங்கச்சி.
ஆர்ப்பாட்ட இடத்திற்கு நேரடியாக வருகை தந்த மேல்மாகாண கல்வித்துறை அதிகாரி குறித்த ஆசிரியர் நாளைய தினம் உடனடியாக புத்தளம் மாவட்ட பாடசாலை ஒன்றுக்கு மாற்றப்படுவதாக தெரிவித்திருந்தார்.
ගුරුවරයාට විරුද්ධව ඉතාම දැඩි ක්‍රියාමාර්ග ගන්න අවශ්‍ය කටයුතු මේ වෙනකොටත් කරලා තියෙනවා. පළවෙනි පියවර පළවෙනි පියවර විදිහට මෙතුමාව වහාම ක්‍රියාත්මක වන පරිදි පුත්තලමට ස්ථාන මාරු කරලා තියෙනවා.
இந்த இடமாற்றம் தொடர்பில் புத்தளம் மாவட்டத்திலும் எதிர்ப்பு அலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. தவறு செய்தவர்களை புத்தளத்துக்கு இடமாற்றம் செய்யும் செயற்பாட்டினை இனியும் அனுமதிக்க முடியாது என்கின்றனர்.
இன்று தலைநகரிலே ஒரு முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டமானது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு மாணவியை ஒரு ஆசிரியர் ஒரு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய விளைவால் அந்த மாணவி ஒரு மனோநிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அவை இந்த உயிரிழந்த இந்த மாணவிக்கு நீதியை வேண்டி குறித்த ஆசிரியருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று தலைநகரிலே நடந்தது. அந்த தலைநகரில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இடையே அந்த ஆர்ப்பாட்டத்தில் போராடியவர்களுக்கு நீதியை வழங்கும் முகமாக ஒரு அதிகாரி அந்த இடத்திற்கு சென்று அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், அந்த குறித்த ஆசிரியரை நாங்கள் புத்தளத்திற்கு இடமாற்றம் செய்கிறோம்.
පළවෙනි පියවර පළවෙනි පියවර විදිහට මෙතුමාව වහාම ක්‍රියාත්මක වන පරිදි පුත්තලමට ස්ථාන මාරු කරලා තියෙනවා.
அதே நேரம் அவரை நிரந்தரமாக சஸ்பெண்ட் பண்ணுவதற்கு, வேலையிலிருந்து இடைநிறுத்தம் செய்வதற்கும் நாங்கள் முழுமையான வேலைகளை செய்வோம் என்று ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார். அதை புத்தளத்தில் இருக்கின்ற சமூகத்தின் ஒரு அரசியல்வாதி என்ற வகையிலே ஒரு கட்சியின் தலைவனாக மிக தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட அந்த குறித்த ஆசிரியரை புத்தளத்திற்கு ஒருபோதும் இடமாற்றம் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. அவர் இடமாற்றம் செய்யப்படுவாராக இருந்தால் அந்த குறித்த நியமனத்திற்கு எதிராக புத்தளத்திலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டி வரும். அதை தயவு செய்து எடுக்கின்ற தண்டனைகளை, கொடுக்கப்படுகின்ற அந்த தண்டனைகளை உரிய முறைப்படி எடுத்துக்கொள்ளுங்கள்.
எல்லா விடயத்திலும், குறிப்பாக புத்தளத்தில் இருக்கின்ற எல்லா அரச திணைக்களங்களிலும் பொது இடங்களிலும் வைத்தியசாலையிலும் அங்கும் இங்கும் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் மூலமாக அமர்த்தப்பட்டவர்கள் தான் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த கேவலமான செயற்பாட்டினை நாங்கள் ஆதரிக்க முடியாது. புத்தளம் சமூகம் இனியும் அமைதியாக இருக்காது. புத்தளத்திற்கு சமூகத்திற்கு குரல் கொடுப்பதற்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்பதை சொல்லுவதற்காக மிக தெளிவாக சொல்லுகிறோம். இந்த விடயத்தை எங்களால் அனுமதிக்க முடியாது. அது நடக்குமாக இருந்தால் நாளை புத்தளத்திலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு மக்கள் தயாராக வேண்டும். அந்த அழைப்பினை, இந்த விடயம் உறுதியாகுமாக இருந்தால் அந்த அழைப்பினை அறிவிப்போம். எல்லோரும் கலந்து கொண்டு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் என்கின்ற விடயத்திற்கு புத்தளத்தை பலிகிடாவாக கொடுக்கின்ற செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு மக்கள் எல்லோரும் தயாராக இருக்குமாறு வேண்டி விடைபெறுகிறோம். வஸ்ஸலாம், நன்றி.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.